வணக்கம். இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானோட ஒருத்தர் கூட்டணி போட்டால் நிறைய புகழ் கிடைக்கும், நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ரொம்ப மரியாதையாக நடத்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி முதல் முதலாக பாடலாசிரியர் கபிலன் ஏஆர் ரஹ்மானோட சேர்றாரு. அவருக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடந்துச்சு. அது என்ன எல்லாத்தையும் சேர்த்தே இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். சங்கர் ஏஆர் ரஹ்மான் கூட்டணி ரொம்ப பிரம்மாண்டமான கூட்டணி. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஓடாத படத்தையும் ஓட வச்சிருவாங்க. மொத்த பிரம்மாண்டத்துடைய மொத்த வடிவம் அந்த ரெண்டு பேரும். இவங்களுடைய கூட்டணியில் வந்தது தான் பாய்ஸ் திரைப்படம். இதில் வரக்கூடிய
எகிரி குதித்தேன் வானமிடித்தது, பாதங்கள் இரண்டும் பறவையானது.
எகிரி குதித்தேன் வானம் இடித்தது அப்படிங்கிற இந்த பாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாட்டு தான் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானுக்காக முதல் முதலாக கபிலன் எழுதின பாட்டு. இப்போ இந்த பாட்டை பார்க்கறது ஒரு பக்கம், இன்னொன்று இசையை நிறுத்தி வச்சுட்டு மியூட்டில் போட்டுட்டு பாட்டை மட்டும் பாருங்களேன். இந்த பாட்டு ஒரு பெரிய கொள்ளை அழகு. 2003 வெளிவந்தது. கிட்டத்தட்ட 20 வருஷத்தை தாண்டிடுச்சு. இப்போ பார்த்தாலும் இந்த பாட்டு நமக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்கும். கேட்குறத விட பார்க்குறது வேற ஒரு வகை. ஏன் அப்படின்னா, அதை ஓடிக்கிட்டே இருப்பாருங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்டில் வரும். அந்த ஸ்டில்லு 360 டிகிரியில் சுற்றும். மறுபடியும் இன்னொரு வகையில் ஸ்டில் வரும், 360 டிகிரியில் சுற்றும். அது ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போவே 60 ஸ்டில் கேமரா, 4 மூவிங் கேமரா வச்சு இந்த பாட்டை படம் பிடிச்சிருக்காங்க. படம் பிடிச்சது ஒரு பக்கம் கொள்ளை அழகுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த பாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னா, முழுக்க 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 கவிதை. பாடலாசிரியர் கபிலனுக்கு இந்த பாட்டு ரொம்பவே பிடிச்ச பாட்டு. சரி, எப்படி ஏஆர் ரஹ்மான் இவர் அறிமுகமாகிறார் பாடலாசிரியரா அப்படின்னா, ஏற்கனவே பாடல் எழுதிக்கிட்டு இருக்கார். சங்கர் தான் அறிமுகப்படுத்துறார். எப்படி அப்படின்னா, உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா அப்படிங்கிற அந்த பாட்டை கேட்கிறார். கேட்ட சங்கர் நல்லா இருக்கு அப்படின்ட்டு இவர்கிட்ட பாட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவர் முழுக்க முழுக்க ஒரு கவிதையா எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்ததை கொண்டு வந்துட்டு நேராக ஏஆர் ரஹ்மான்ட்ட கொடுக்குறாரு. பார்த்தவர் இந்த பாட்டை படித்து பார்த்துட்டு, இது யார் வைரமுத்து பாட்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அந்த அளவுக்கு பாட்டு செறிவாக இருந்திருக்கு. பார்த்தோன்னே, இல்லை இல்லை இது கபிலனுடைய பாட்டு அப்படின்னு இருக்காரு. யார் அவர், வர சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. நேராக வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சா ஏற்கனவே கபிலனுக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் அறிமுகம் இருக்குது. எப்படி அப்படின்னா, பாடலாசிரியர் கபிலன் பாஸ்போர்ட் அலுவலகத்தை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஏஆர் ரஹ்மான் போறாரு. அப்போ அறிமுகம், ஒரு சில வேலைகளை இவர் முடிச்சு கொடுக்குறாரு. அந்த வகையில் அறிமுகம்னு வச்சுக்கோங்களேன். ஓ நீங்களா அப்படின்ன உடனே பாட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கு, இந்த பாட்டை அப்படியே பண்ணுவோம் மாறாமல் அப்படின்னு சொல்றாரு. அந்த வகையில் ஒரு சொல்லு கூட எடுக்காம மாத்தாம பண்ணப்பட்ட பாட்டு தான் இந்த பாட்டு. இது முழுக்க முழுக்க ஒருத்தனுக்கு காதல் வந்துடுது. ரெண்டு பேரும் காதல் வந்த பிறகு எவ்வளவு காதல் எவ்வளவு ரசாயன மாற்றம் ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாட்டு. ஒரு மாறுபட்ட உமையோட முழுக்க முழுக்க வரக்கூடிய பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள ஒரு சில விஷயம் வரும். என்ன அப்படின்னா, இந்த பாட்டை சொன்ன உடனே அலை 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 அப்படி போகும் இந்த பாட்டு. இன்னொன்று, இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரே அந்த ரித்தம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரிதமும் வித்தியாசமாக இருக்கும். இடையில கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் பண்ணி இந்த பாட்டை ரொம்ப அழகுபடுத்தியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு காட்சி ஒவ்வொரு சொல்லுக்கும் நீங்கள் கற்பனை விரியும். எகிரி குதித்தேன் வானம் இடித்தது, பாதங்கள் இரண்டும் பறவையானது. இதெல்லாம் வர்றப்ப காதலிக்கிற பொழுது பூக்கள் வேணும்ல, விரல்களின் காம்பில் பூக்கள் முளைத்தது. யோசிச்சு பாருங்களேன், விரல்ல வித்தியாசமான ஓமை. இதை விட இன்னொரு வித்தியாசமான ஓமை இதில் போட்டிருப்பாரு. எல்லாரும் பேசக்கூடிய ஓமை என்ன அப்படின்னா, புருவங்கள் இறங்கி மீசையானது அப்படின்னு இருப்பார். காதலுக்கு எங்க புருவங்கள் இறங்கி மீசையானது அப்படின்னு போடணும் அப்படின்னா, இது இந்த பாட்டுக்காக இப்போ சொல்லப்பட்டதில்லை. ஏற்கனவே இவருடைய தெருவோவியம் அப்படிங்கிற தொகுப்புல சமர்ப்பணம் அப்படின்னு போட்டிருப்பார். யாருக்கு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு, புருவங்களே மீசையாய் கொண்ட அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பார். ஏன் புருவங்களே மீசையாய் கொண்ட அம்மாவுக்கு அப்படின்னா, அவங்க அப்பா பின்னி மில்ல வேலை பார்க்குறாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இறந்து போயிடுறாரு. அவங்க அம்மா அப்பா ஸ்தானத்திலிருந்து தெருவில் இட்லி சுட்டு விற்கிறாங்க, வித்து பிள்ளைங்களை காப்பாத்துறாங்க. அப்ப அப்பா இடத்திலிருந்து தங்களை வளர்த்த அம்மாவுக்குன்னு போடுறதுக்காக ஒரு கவிஞன் புருவங்களே மீசையாய் கொண்ட அம்மாவுக்கு அப்படின்னு போடுறாரு. இதை கொண்டு வந்து காதல் பாட்டுக்குள்ள போடுறாரு. எவ்வளவு ரசாயன மாற்றம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, புருவங்கள் இறங்கி மீசையானது அப்படின்னு போட்டிருப்பாரு.
உருவங்கள் இறங்கி மீசையானது.
அடுத்த வரி போட்டிருப்பாரு, ஆனந்த கண்ணீரில் குளித்தேன், ஒவ்வொரு பற்களிலும் சிரித்தேன் அப்படிம்பாரு. தனித்தனியா சிரிக்க முடியுமாங்க? ஆனா காதல் வந்தா சிரிக்க முடியும். அதே மாதிரி அடுத்த வரி ரெண்டு வரி வித்தியாசமா நீங்க இந்த காட்சி கவனிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு கவிதைக்கான துணுக்கு துணுக்கா போட்டு போயிருப்பாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது கற்கண்டை தூக்கி கொண்டு நடந்தேன் சிறு எறும்பாய் அப்படின்னு போட்டிருப்பாரு. அடுத்து இன்னொரு அடுத்த வரி போட்டிருப்பாரு, தண்ணீரில் மெல்ல மெல்ல நடந்தேன் ஒரு இலையாய் அப்படின்னு போட்டிருப்பார். காதல் கண்ட கணமே கடவுளை கண்ட கணமே காற்றாய் பறக்குது மனமே. ஒருவேளை அந்த காற்றாய் பறக்குது மனமே இந்த வார்த்தையை வச்சுதான் அந்த காட்சிகளை உருவாக்கியிருப்பார் போல இருக்கு சங்கர். இதை கவனிச்சு பார்த்தா அந்த காட்சி ரொம்ப அழகா பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சரணம் அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் சரணத்துல ஒரு இடம் கூட வேஸ்ட் ஆகாம வரிகளை போட்டிருப்பாரு. அதுல குறிப்பா எனக்கு பிடிச்ச எல்லா வரியுமே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நரம்புகளில் மின்னல் நுழைகிறதே, உயிர் முழுதும் நில உதிக்கிறதே அப்படிம்பார். அடுத்து இந்த வரி வந்துகிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி இதுக்குள்ள என்ன போட்டிருப்பார் அப்படின்னா, ஒரு விதை இதயத்தில் விழுந்தது, அது தலைகளில் பல கிளை முளைக்கிறதே அப்படின்னு இருப்பார். அடுத்த இன்னொரு வரி இன்னும் அழகா போட்டிருப்பார். காதல் எவ்வளவு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, கலங்காத குளமென இருந்தவள் ஒரு தவளை குளித்த பின் வற்றி விட்டேன். இந்த காட்சியை கவனிச்சு பாருங்களேன். நீங்க எப்படி வேணாலும் காட்சிப்படுத்த முடியும். ஒரு சொல்லை இவ்வளவு காட்சிப்படுத்த முடியுமா அப்படின்னா கவிதையை அவ்வளவு அழகா காட்சிப்படுத்தியிருப்பார். அதே மாதிரி ரெண்டாவது சரணம் அதுல போட்டிருப்பாரு, மணல் முழுதும் இங்கு சர்க்கரையா, கடல் முழுதும் இங்கு குடிநீரா அப்படின்னு பெண் கேட்பா. இதுக்கு ஆண் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கரை முழுதும் உந்தன் சுவடுகளா, அலை முழுதும் உந்தன் புன்னகையா. ரெண்டையும் கவனிச்சு பாருங்களேன். அலையை கவனிச்சு பாருங்க, சிரிக்கிற மாதிரியே இருக்கும். அலை முழுதும் உந்தன் புன்னகையா அப்படிம்பாரு. அடுத்த வரி இன்னும் அழகா போட்டிருப்பார். பெண் என்ன சொல்றா, ஒரு காகிதம் என் மேல் பட்டதும் சிறு கவிதை நூலென மாறியது. அடுத்து இப்ப ஆண் என்ன சொல்றான், ஒரு வானவில் என் மேல் உரசிட என்ன ஆகுது, இந்த காக்கையும் மயிலென மாறியதே அப்படின்றிருப்பார். என்ன அப்படின்னா, சாதாரணமானவனுக்கு காதல் வந்துச்சுன்னா அவன் வந்து ரொம்ப பெரிய ஆளை தன்னை காட்டிக்குவான், ஏன்னா எல்லாருக்கும் காதல் வரும்.
வானவில் உரசிய பறந்ததும் இந்த காக்கையும் மயிலென மாறியதே.
இப்படி காதல் எவ்வளவு ரசாயன மாற்றம் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத முழுக்க முழுக்க கவிதையா நம்மளை ரசிக்கிறது மாதிரி அவ்வளவு அழகா கொடுத்திருப்பாரு பாடலாசிரியர் கபிலன். அதே மாதிரி இந்த இசை இந்த பாட்டுக்கு பெரிய பிரம்மாண்டம் சேர்த்திருக்கும். காட்சியும் அதே மாதிரி தான். அதெல்லாம் சரிதான், நீங்கள் பாட்டை கேளுங்க. முதல்ல ஒன்று சொன்னியப்பா, அது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானோட சேர்ந்ததுனால கபிலனுக்கு என்ன நடந்துச்சு அதானே கேட்குறீங்க. அதான் என்ன அப்படின்னா, சேர்ந்த உடனே அவர் பார்த்த வேலை என்ன அப்படின்னா, அவர் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டார். எங்கே வேலை பார்த்தார் அப்படின்னா, ஒன்றிய அரசுடைய பாஸ்போர்ட் அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரு. அப்படி வேலை பார்க்குறப்ப 2 வருஷம் லீவு போட்டிருக்காரு, சம்பளம் இல்லாத விடுமுறை போட்டிருக்காரு. ஏன்னா சினிமா அப்படிங்கிறது நம்பிக்கை இல்லாதது, எப்போ வேணாலும் காலை வரலாம், எப்போ வேணாலும் உயரத்துக்கும் கொண்டு போய் விடலாம். இப்போ அந்த வகையில் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இது வரைக்கும் ஒரு பயத்தோட சினிமாவுக்குள்ளேயும் நுழைஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் பாஸ்போர்ட் அலுவலகத்தில் இருந்தார். ஏஆர் ரஹ்மானுக்கு முதல் பாட்டு எழுதினோடனே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, வாழ்க்கையில் நம்ம உயரத்தை தொற்றுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் முதல் முதலாக அந்த நம்பிக்கையில் பாஸ்போர்ட் அலுவலகத்திலிருந்து வேலையை விட்டுட்டு ஒரு முழு நேர பாடலாசிரியராக முழு நேர கவிஞராக மாறுறாரு. அந்த வகையில் இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் இவருக்கும் நம்பிக்கை கொடுத்திருக்கார். நன்றி, வணக்கம்.